Heroine of the day வீராங்கனை யாரு? ஷெஃபாலி வர்மா. எங்கேயோ இது domestic cricket T20 tournament, local tournament நடந்தது. அதில் அவங்கள வர வச்சு அங்கேருந்து செமிஃபைனலில் இறக்கி அப்புறம் ஃபைனலில் வந்து அதுமாரி ஒரு ஃபைனல் வந்து இதுமாரி ஆடுறதுங்கிறது பெரிய பெரிய ஒரு விஷயம். ஸோ அவங்களுடைய ஃபீல்டிங் கான்ட்ரிபியூஷன் மறக்க முடியாது. Indian fielding overall tremendous improvement from the early matches.
Player sir.
Shafali Sharma வந்து ஒரு அதிசயம். அவங்க ரிசர்வ்ல கூட இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, எஸ். இந்த 15 விமென்ஸ் ஸ்குவாட்ல கிடையாது அவங்க.
ரிசர்வ்ல இல்லாம மேஜிக்கல் பர்ஃபார்மன்ஸ், இதுதான் என்னோட ஒரே word, magical performance by Shafali Verma, both in batting and bowling surprisingly.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். விமென்ஸ் வேர்ல்டு கப்புடைய சாம்பியன்ஸ் ஆயிருக்கிறாங்க இந்தியா. இந்த கேமை பற்றியும் இந்த டோர்னமெண்ட்டோடைய இந்த விக்டரியோடைய சிக்னிஃபிகன்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. யார்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பயங்கரமான விக்டரி. இந்த ஹோல் கேமோட first ball to last ball உங்களுடைய எமோஷன்ஸ் எப்படி சார் இருந்தது?
சரித்திர சாதனை. நம்ம இந்தியன் டீம் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங்காக இருக்கட்டும், கோச் அமோல் மஜும்தாராக இருக்கட்டும், அண்டு அதனுடைய பேக்ரவுண்டில் இருந்த சப்போர்ட் ஸ்டாஃப் ஆர் செலக்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய சல்யூட், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதில் ஒன்றும் ரிமார்க்கபிள் விக்டரி. இது வந்து என்னுடைய முக்கியமான ஒரு கணிப்பு என்னென்னா, டாஸ் வந்து முக்கியமான டாஸை வின் பண்ணாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அதில் தப்பு பண்ணிட்டாங்க. எனக்கு அவங்க டிசிஷன் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு என்னுடைய எண்ணம். ஏன்னு சொன்னேன்னா, ஒரு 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 வேர்ல்ட் கப் ஃபைனல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட் ஃபைனலில் வந்து ஒரு பேட்டிங் எடுத்து ஸ்கோர் ஒரு 250ஓ 280ஓ நல்ல ஸ்கோரை பண்ணிட்டு அதுக்கு மேலே ப்ரெஷர் பண்ணால் ஆப்போனண்ட் வந்து எப்போவுமே ப்ரெஷரில் இதுவாகிடுவாங்க. அதுதான் நார்மல். 90% ஆஃப் the நீங்கள் பெரிய பெரிய டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட் கப்பு இருக்கட்டும், ஆர் ரீஜனல் சாம்பியன்ஷிப் இருக்கட்டும், ஆர் வேறு ஏதாவது சாம்பியன்ஷிப் ட்ராஃபியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து டாஸ் பண்ணி பேட்டிங் எடுத்து pile up the runs and put the pressure on the opponent. That is the normal formula and most of the time it works. இவங்க ஏன் அப்படி பண்ணாங்க? அவங்க பண்ணதுக்கு காரணம், அவங்க வந்து லீக் மேட்சில் இந்தியாவை வந்து சேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. அது ஒரு காரணமாக இருக்கலாம். அது நம்பர் 1. நம்பர் 2, இந்தியா வந்து செகண்ட் பேட்டிங் ஆடினா அவங்கள வந்து ஜெயிக்க முடியும். அப்படி அதான் இவங்க நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஆடினா அவங்கள ப்ரெஷர் பண்ணி ஒரு ஸ்கோரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பேராசை இருந்திருக்கு. அது தவிர வெதர், ரெயின் கண்டிஷன், ரெய்னி கண்டிஷன்ஸ்க்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா இது ரிசர்வ் டே இருக்கு, மேட்ச் கண்டினியூ ஆகும். அதனால வந்து டிஎல் மெத்தட் வந்து கடைசியில தான் அப்ளை ஆகும், ரொம்ப முடியாத சமயத்தில் தான் அப்ளை ஆகும். அதனால அதுல அதை கணிச்சு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரூஷியல் மிஸ்டேக் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தான் இருக்கு.
ஓகே.
இந்தியாவுக்கு பேட்டிங் கொடுத்தாங்க. அவங்க இந்தியாவுக்கு பேட்டிங் கொடுத்துருந்தா 250 ரன்னுக்குள்ள கண்டெயின் பண்ணியிருந்தா தான் அவங்களுக்கு சான்ஸ் வந்திருக்கும். எப்போ ஸ்கோர் 290 ஆறு 300க்கு வந்துருது, 320 330 கூட வரத்துக்கு சான்சஸ் இருந்தது. அது ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 280 98 ரன் எடுத்தாங்க. ஸோ அதில் ஒரு ஃப்ளா என்னை பொறுத்த வரைக்கும், சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும். இந்தியா பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பேட்டரும் ரொம்ப நல்லா ஆடினாங்க. அண்டு அகெயின்ஸ்ட் ரன் ஆஃப் பிளேல வந்து நல்லா ஆடி இந்த ஸ்மிருதி மந்தானா அவுட் ஆனாங்க.
ம் யா.
காட் பிஹைண்ட் ஒரு சாஃப்ட் டிஸ்மிசல் மாதிரி இருந்தது.
ம்
எதிர்பார்க்கிற ஒரு இதுவாகவே இல்லை, அவுட்டாகவே இல்லை. அது ஒரு but heroine of the day வீராங்கனை யாரு? ஷெஃபாலி வர்மா. எங்கேயோ இது domestic cricket T20 tournament, local tournament நடந்தது. அதில் அவங்கள வர வச்சு அங்கேருந்து செமிஃபைனலில் இறக்கி அப்புறம் ஃபைனலில் வந்து அதுமாரி ஒரு ஃபைனல் வந்து இதுமாரி ஆடுறதுங்கிறது பெரிய பெரிய ஒரு விஷயம். பெரிய சல்யூட் அவங்களுக்கு, சஃபாலி வர்மாக்கு. அது தவிர போலிங் வேறு போட்டிருக்காங்க, போலிங் வேறு விக்கெட் எடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க.
ரெண்டு வைட்டல் விக்கெட்ஸும் கூட அது.
அது ஒரு பெரிய விஷயம். அண்டு நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஒரு கேப்டன் வந்து ஃபார்மில் இருந்த கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் சீக்கிரம் அவுட் ஆயிட்டாங்க. ஸ்ட்ரைக் ரேட்டு கூட நல்லா இல்லை அவங்களுக்கு. முதல் ரொம்ப ரொம்ப 20 25 பால் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. எல்லாத்தையும் ஸ்ட்ரகிள் பண்ணி ஃபார்முக்கு வர வந்துட்டாங்கன்னு நினைக்கிற சமயத்தில் அவுட் ஆயிட்டாங்க. அது ஒரு ஷாக் நமக்கு. ஆனால் Deepti Sharma very experienced cricketer in women's cricket. அவங்க வந்து ஸ்டெடியாக ஆடுவாங்க. அவங்களால வந்து ஒரு பெரிய சிக்ஸர் பெரிய பரபரப்பாக ஆடுறலாம் இல்லை. பட் அவங்கள நம்பி வந்து ஒரு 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 2 மணி நேரம் ஆடுவாங்க. ஒரு 40 பால் 50 பால் ஆடுவாங்க, ஒரு அடிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை எப்போவுமே அவங்க பூர்த்தி செய்கிறாங்க. ஸோ அவங்களோட இன்னிங்ஸு எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு பெரிய இந்தியாவுக்கு ஒரு 298ங்கிறது டெஃபினட்டாக match winning score, particularly in final. இதுவே வந்து ஒரு லீக் மேட்சாக இருந்தால் கூட இது வந்து இந்த 298 ஒரு வின்னிங் ஸ்கோராக நம்ம சொல்லியிருக்க முடியாது. ஆனால் இவங்க ஆடினாங்க, 298 அடித்தாங்க. அதனால என்ன ஸ்கோர் போர்ட் ப்ரெஷருங்கிறது ரொம்ப ஃபைனல் மாதிரி டோர்னமெண்ட் ஃபைனலில் ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஒரு 300 டார்கெட் அப்படின்றதே ஒரு it's a big thing.
மனசுல இருந்தாலே தானா வந்து விக்கெட் வந்துடும்.
ம்
அது மனசுல ஏத்திண்டாலே போச்சு கிரிக்கெட்டர்ஸ்.
ஓகே.
அதான் it's all cricket is in the mind of it's all in the mind அப்படின்வாங்க. ஸோ அதில் தான் அப்படியாச்சு. அவங்களும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. 52 ரன் மார்ஜின் வந்து பெரிய மார்ஜின் தான். பட் 52 ரன் மார்ஜினுக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நேற்று ஆன ஆட்டத்துக்கும் நான் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஃபைட் பண்ணாங்கன்னு. பர்டிகுலர்லி அவங்க கேப்டனுக்கு ஒரு பெரிய சல்யூட்டு. அவங்க லாரா வந்து she played a remarkable game. கடைசியில் வந்து ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர், அந்த ஸ்கோர் போர்ட் ப்ரெஷரில் தான் அவங்க அடிக்க போய் அவுட் ஆயிட்டாங்க. இதில் முக்கியமான 2-3 பாயிண்ட் சொல்லணும் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸை பற்றி. இந்த மாதிரி பேட்டிங்கில் பற்றி சொல்லிட்டோம்.
அவங்க ஆடச்சே ஓப்பனிங் அவங்களும் நல்லா ஸ்டார்ட் கிடைச்சிது. அந்த ரன் அவுட் பண்ணாங்க பாருங்க அமன்ஜோட், அது வந்து வெரி கிரிட்டிக்கல் ரன் அவுட்டு. என்ன அந்த விக்கெட் விடுற மாதிரி இல்லை, எந்த பாலும் விக்கெட் எடுக்கிற மாதிரி இல்லை. ஒரே ஒரு எல்பிடபிள்யூ, க்ளோஸ் எல்பிடபிள்யூ, அது இது வாங்கி நம்ம ரிவ்யூவில் வந்து நமக்கு சரியா வரல. அது தவிர எந்த பாலும் விக்கெட் எடுக்கிற பாலே யாருமே போடலை. ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக ஆடிந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு அகைன்ஸ்ட் ரன் அப்லேயே ஒரு ரன் அவுட்டு, அந்த சின்ன பொண்ணு அந்த அமன் ஜோல்ச் பிரமாதம் பண்ணாங்க. அதே மாதிரி தான் அவங்க கடைசியில் வந்து அந்த கேப்டனுக்கு கேப்டன் ரெண்டு மூணு ஜகல் பண்ணி மூணாவது அட்டம்ப்ட்ல கேட்ச் பிடிச்சாங்க. ஸோ அவங்களுடைய ஃபீல்டிங் கான்ட்ரிபியூஷன் மறக்கவே முடியாது. Indian fielding overall tremendous improvement from the early matches. ஃபைனலில் தான் நல்லா ஃபீல் பண்ணணும்னு சபதம் எடுத்த மாதிரி பண்ணாங்க. Anyway, it's a great victory. இது வந்து காலங்காலமாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு இந்தியன் கிரிக்கெட்டில், ஒரு விமன்ஸ் கிரிக்கெட்டில் நடந்திருக்கிற ஒரு நிகழ்வு இது.
நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த ஃபைனல்ஸ் அப்படின்றது வந்து ஒரு game of minds, game of mentality அப்படின்ற மாதிரி. இதே சவுத் ஆஃப்ரிக்காவோட லீக் கேம்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். ஆஸ்திரேலியாவோட பார்த்தோம் அப்படின்னா அப்பவும் அந்த லீக் கேம்ஸ்ல வந்து அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. நாக் அவுட்ஸ்னு வரும்போது இந்தியா வந்து ஒரு அமேசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு கிளச் பண்ணி வின் பண்றாங்க. வாட் சேஞ்ச்டுன்னு நினைக்கிறீங்க சார் இந்த இதில்?
இல்லை, இதுக்கு முக்கியமான காரணம் வந்து form of the players. சில பேர், சில டீம் வந்து முதல்லயே நல்லா ஆட ஆரம்பிச்சு பீக்கில் ஆயிடுவாங்க. கடைசி ரெண்டு மூணு மேட்ச் சரியா ஆட மாட்டாங்க. சில டீம் வந்து ஸ்டெடியாக அப்படியே இப்போ ஒரு ரெண்டு வின் பண்ணுவாங்க, ஒரு லூஸ் பண்ணுவாங்க, ஒரு வின் பண்ணுவாங்க, திருப்பி லூஸ் பண்ணுவாங்க. சில டீம் ரெண்டு மூணு சேர்ந்தா போல லூஸ் பண்ணி அப்புறம் ஃபார்முக்கு வந்து நல்லா ஆட ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து நடுவில் ஒரு மூணு கேம் லூஸ் பண்ணிட்டோம். இதில் ஒரு வேடிக்கை பார்த்தீங்கன்னா, மூணு நாலு செமிஃபைனலிஸ்ட் இல்லையா, இந்தியா ஒரு செமிஃபைனலிஸ்ட்டு. ஸோ அந்த மீதி மூணு செமிஃபைனலிஸ்ட் வந்து அந்த மூணு பேர்ட்டுமே நம்ம தோத்துருக்கோம் லீக் மேட்ச்சில்.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஸோ அந்த மூணு பேரில் இப்போ நம்ம வந்து ரெண்டு பேரும் ஜெயிச்சு நம்ம கப் எடுத்திருக்கோம். The form தான், ஃபார்ம் அந்த momentum and rhythm. And once வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துடுறது, நம்பிக்கை வந்துடுறது. அது தவிர வந்து சப்போர்ட் ஸ்டாஃபோடைய ஒரு encouragement, more than the strategy, motivation. இந்த சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து சில சப்போர்ட் ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, பிளேயர்ஸ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக பேசுறது, அதில் வந்து திருப்பி டிமோட்டிவேட் ஆகிடும் அது. அதெல்லாம் இல்லாமல் I think Amol Muzumdar and his support ஸ்டாஃபுக்கு நம்ம நிறைய கிரெடிட் கொடுக்கணும். ஒரு அதுவும் இந்த மூணு டிஃபீட் சக்ஸசிவாக சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா வந்து டிஃபீட் ஆகச்சே நம்ம வந்து மொராலை லூஸ் பண்ணாமல் அதை தாண்டி நியூசிலாந்து எடுத்து ஜெயிச்சு அதுக்கப்புறம் நாக் அவுட்டுக்கு வந்து அதுவும் சாம்பியன் டீம் அந்த நாக் அவுட்டில் ஜெயிச்சது வந்து எல்லாமே அது வந்து நிறைய சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு அதோடைய இதுக்கு சப்போர்ட் இது கிரெடிட் நம்ம கொடுத்தே ஆகணும்.
ரெண்டு பிரில்லியன்ட் ஆல்ரவுண்டர்ஸ், ஷெஃபாலி வர்மா, தீப்தி சர்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அமேசிங் ஆல்ரவுண்டர்ஸ். அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதான் ஃபைனலில் எஸ்பெஷலி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே அமேசிங்கான contributors with bat and with ball வந்து ரெண்டு பேருமே கேம் சேஞ்சஸாக இருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க சார் அந்த ரெண்டு பிளேயர்ஸ்?
ஷெஃபாலி சர்மா வந்து ஒரு அதிசயம். அவர் வந்து அவங்க வந்து வெரி வெரி ஃபோர்ஸ்ஃபுல் கிரிக்கெட்டர். அவங்க உமன்ஸ் கிரிக்கெட்டில் ஒரு அக்ரெசிவாக முதல் பால்லேருந்து அக்ரெசிவாக ஆடுற கிரிக்கெட்டர் ரொம்ப ரேர். ஜென்ரலாகவே ஆல் ஓவர் the world, இந்தியாவில் ரொம்ப ரேர். ஸ்டெடியாக ஆடுறவங்க, நல்லா ஆடுறவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ இவங்க இருக்காங்க, மந்தானா இருக்காங்க, ஸ்மிருதி மந்தானா. ஸ்டெடியாக அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு குட் ஸ்ட்ரோக் பிளேயர், அப்படியே ஸ்டெடியாக ஆடிட்டு போவாங்க. ஒரு ரொம்ப அக்ரெசிவாக அப்படியே எல்லா பாலையும் அடிக்கணும்லாம் அடிக்க மாட்டாங்க. இவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக ஆடுறவங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருக்காது. அதனால தான் அவங்கள வேர்ல்ட் கப்ல இருந்து ட்ராப் பண்ணாங்க. அவங்க ஒமிஷன் இந்த வேர்ல்ட் கப் டீமே ஒரு சர்ப்ரைஸ் ஒமிஷன் தான். ஆனால் ஒரு ஓப்பனிங் கிடைச்சது அவங்களுக்கு. ஒரு இன்ஜூர்ட் பிளேயர்னால ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வரச்சே. அவங்க ரிசர்வ்ல கூட இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, எஸ், இந்த 15 விமன்ஸ் ஸ்குவாட்ல கிடையாது அவங்க.
ரிசர்வ்ல இல்லாம, ஆமா, ரிசர்வ் இல்லாம, ஆனா வந்து டீம் மேனேஜ்மெண்ட் கேட்டாங்கன்ட்டு செலக்டர்ஸும் ஒத்துண்டு அவங்கள அமிச்சாங்க. தைரியமா அவங்கள ஃபர்ஸ்ட் மேட்சே அவங்க வந்து ஒரு நாள் முன்னாடி தான் வந்தாங்க. செமிஃபைனலுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்தாங்க. அதுலயே ஒரு 5 பால்ல 10 ரன் அடிச்சு நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாங்க அப்போ. ஆனால் அவுட் ஆயிட்டாங்க. பட்டு மேஜிக்கல் பர்ஃபார்மன்ஸ், இதுதான் என்னோட ஒரே word, magical performance by Shafali Verma, both in batting and bowling. Surprisingly நீங்க ஆல்ரவுண்டர்னு சொன்னீங்க, அவங்களுக்கு ஆல்ரவுண்டர் டேக் கிடையாது. Deepti Verma is a genuine allrounder. இவங்கள பேட்டிங் ஆல்ரவுண்டர்னு சொல்றது கூட ரொம்ப ரேர். இவங்க வந்து ஒரு batsman who can bowl occasionally, அந்த லெவல் போலிங் தான். அதுக்கு முக்கியமான கிரெடிட் கேப்டனுக்கு தான். அந்த அவங்கள கொண்டு வந்து அந்த ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க பாருங்க. That's a magical move by skipper Harmanpreet. So ரெண்டு பேருமே ரொம்ப, ரெண்டு பேருக்குமே அந்த பாராட்டு நம்ம கொடுத்தே ஆகணும். Course Deepti Verma very experienced cricketer and very steady performer. And அவங்க கிட்ட இந்த பர்ஃபார்மன்ஸை வந்து எதிர்பார்க்காம இருந்தால் தான் அது வந்து தப்பு. ஸோ எதிர்பார்த்தது தான் அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவும் மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ், 200 ரன்னு 20 விக்கெட் இந்த டோர்னமெண்ட்ல. It's a great achievement and 50 and 5 wickets all in a final.
Final.
இதுக்கு மேலே என்ன வேணும்? அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுந்து வேணா கிளாப் பண்ணலாம் அவங்களுக்குலாம். இந்த சொல்கிறேன், அந்த I think entire அந்த அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து it's long time it people will remember it.
And அந்த லாங் டைம் அப்படின்ற சொல்றது மாதிரி தான் நான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். 1983ல மென் கிரிக்கெட் டீமுக்கான ஒரு பயங்கரமான ஒரு விதை வந்து அந்த இடத்துல போடப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு ஜெனரேஷனே அப்படி எழுந்து கிரிக்கெட் ஆட ஆரம்பிக்கிறாங்க. மென் கிரிக்கெட்டுக்கு எப்படி 1983யோ விமன் கிரிக்கெட்டுக்கு 2025 இருக்குமா?
ரொம்ப பிரமாதமாக சொல்லிட்டீங்க நீங்கள். நீங்கள் சொன்னது அப்படியே தான். This win is for generation, this World Cup win for the generation. இது ஒரு 1983 எந்த அளவுக்கு ஒன் டே கிரிக்கெட்டில் வந்து இந்தியாவை வந்து ஒரு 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 இடத்துல கொண்டு வச்சதோ, ஒரு லெவலில் கொண்டு வச்சதோ, அதே லெவல் தான். அப்போது வந்து Kapil Dev and his team achieved, now Harmanpreet Singh and her team has achieved. இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம். இந்த கிரிக்கெட், இந்த வின்னு வந்து it is going to bring so many young women to take up the cricket with so much of enthusiasm and spirit, and India will produce more and more good cricketers. I think ஒரு another 3-4 இயர்ஸ்க்கு அப்புறம் India will start dominating the global cricket அப்படின்னு என்னுடைய பர்சனல் ஃபீலிங். அது நடக்கணும், நடக்கணும்னு நான் எதிர்பார்ப்போம். டெஃபினட்டாக நடக்கும் தான் எனக்கு அது தோன்றது.
இது வந்து இந்தியன் கிரிக்கெட்ல வேற என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போ குறிப்பாக விமன் ஐபிஎல் மாதிரியான இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டீம்ஸோட கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது கம்பேர்ட் டு மென் ஐபிஎல் அப்படின்றது. மேபி லைக் இது இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் பூல் ஆஃப் பிளேயர்ஸ் அதிகமாக அதிகமாக இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் எக்ஸ்பேண்ட்.
அதுதான் முக்கியமான இதுவே அதை நடக்க போகிறது தான். இப்போ வந்து இப்போ ரஞ்சி டிராஃபி, திலீப் டிராஃபி அதெல்லாம் நடக்கிறது இல்லையா? ஆர் டி20 இது விஜய் ஹசாரே trophy, Mushtaq Ali trophy. Mushtaq Ali trophy is for T20 domestic cricket.
Maybe அது மாதிரி என்ன ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு லீக் இருக்குது. Tamil Nadu premier league, Kerala premier league அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் இருக்குது.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். நான் வந்து I was involved in Tamil Nadu women's cricket 90s. நான் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தேன். அப்போது வந்து பிசிசிஐயோடலாம் கிடையாது. தமிழ்நாடு கிரிக்கெட் வந்து அது வந்து நம்ம தான் பணத்தை செலவு இருந்தோம் நாங்கள்லாம். அப்போ வந்து ஒரு காலேஜ் லெவலில் ஒரு டோர்னமெண்ட் நடத்துறதே கூட முடியாமல் இருந்தது. Inter college tournament for women college, MOP, Meenakshi college, அதுமாரி ஒரு நாலஞ்சு காலேஜை கான்டாக்ட் பண்ணி டோர்னமெண்ட்டில் அவங்கள கம்பீட் பண்ண சொல்லி கொண்டு வரதே முடியல. நான் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி எடுத்து inter school for girls tournament நடத்தணும் அப்படின்ட்டு நான் வந்து பிடிஏ வித்யோதயா ஸ்கூலில் என் டாட்டர் படிச்சுட்டு நான் வந்து ஸ்கூல் செக்ரட்டரியாக இருந்தேன். அதாவது பிடிஏ, பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன். அப்போது இன்சிஸ்ட் பண்ணி அந்த வித்யோதயா கிரவுண்டை வந்து விமன்ஸ் கிரிக்கெட் பெரிய கிரவுண்டு, நீங்கள் போயிருப்பீங்க டி நகரில் திருமலைப்பள்ளி ரோட்டில் பெரிய ஹியூஜ் கேம்பஸ். அவங்க இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லாம் ட்ரை பண்ண முடியல. அப்போ முடியல. அப்போ வந்து women's cricket association was not strong, financially very weak. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஜோனல் டோர்னமெண்ட் நடத்துறதே அவ்வளோ பெரிய பெரும்பாடாக இருக்கும். ஸ்பான்சர்ஸே கிடைக்க மாட்டாங்க. மொத்தமே ஒரு 40 பிளேயர் தான் இருப்பாங்க.
ஓகே.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு 30-40 பிளேயர்ல தான் ஒரு 15 பிளேயர் செலக்ட் பண்ணுவாங்க தமிழ்நாடு டீம் நினைச்சேன். ஸோ அதே மாதிரி இருந்த காலம் எப்படி, இப்போ எப்படி இருக்கிற காலம் எப்படி. இப்போ ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இன்டர் ஸ்கூல்லாம் வரும். Inter school cricket competition for girls, inter district tournament for girls, அதெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அதை வரச்சே நிறைய நீங்க சொன்ன மாதிரி பெரிய பூல் ஆஃப் பிளேயர்ஸ் வருவாங்க. நமக்கு தெரியாது டேலண்ட்ஸ் எந்த இடத்துல எங்க இருக்கு எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இதே மாதிரி நிறைய பேர் ஆடச்சே தான், நிறைய லெவலில் டோர்னமெண்ட் நடக்கச்சே தான் அது வந்து வெளியில வரும். அது மாதிரி வெளியில வர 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 தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ பாக்குறீங்களா எத்தனை பேர் தோனி வந்து ஜார்க்கண்ட்லேருந்து ஒரு கிரிக்கெட்டர் வந்து ஆடினது ரொம்ப ரேர். இப்போ கேரளாலேருந்து நிறைய பேர் கிரிக்கெட்டர்ஸ் வராங்க. சஞ்சு சாம்சன் ஆடுறாரு நிறைய. அது மாதிரி மூளைக்கு மூளை எங்கேருந்து இல்லாமல் பிளேயர்ஸ் வருவாங்க. அன்பிலீவபிள் டேலண்ட்ஸ்லாம் we can spot and it is going to make a women's cricket a big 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 huge boost. அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
And thank you so much for your time and opinion, sir. இது டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ட் ஆஃப் நியூ எரா அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மென் கிரிக்கெட்டுக்கு எப்படி 1983யோ அதே மாதிரி விமன் கிரிக்கெட்டுக்கும் 2025 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much for your time.
Thank you.